இருந்தாரா?
இப்ப நான் வரேன். இப்போ ஏசாயா ஒன்பது ஆறு.
இந்த எவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார் சொல்லப்பட்டிருக்கு.
ரிச்சர்ட் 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 ப்ரோ, ஒருத்தங்க
எந்த தேவனோடு இருந்தார்?
ஆ அவர் யாரு?
பேசும்போது பேச விட்டு பேசுங்க பிரதர்.
சரி.
ரிச்சர்ட் பிரதர்.
அவர் அவர் யாரு? அவர் யாருன்னா குமாரனா இயேசுவை குறிக்குது.
ஓகே, சரி.
ஓகேவா?
அப்படின்னா குமாரன்,
குமாரனா
குமாரனாக இயேசு.
இயேசு குமாரன் என்றால் அந்த குமாரனுக்கு ஒரு பிதா இருக்கணுமே.
ஓகே.
அதான கான்செப்ட். ஜென்ரலா லாஜிக் என்ன தெரியுமா? நீ வந்து உங்க அப்பாவுக்கு குமாரன்னா கண்டிப்பா உங்க அப்பான்னு ஒருத்த ஒருத்தர் உங்களுக்கு இருந்திருக்கணும், அப்படித்தானே? அப்ப இயேசுவை நீ குமாரன்னு சொல்ற, ஆனா பிதாவுன்னு சொல்ற, என்னைய டக்கால்ட்டி பண்ற?
அப்போ அப்ப பொண்டாட்டி எங்க? அம்மா எங்கயா? அம்மா எங்க சொல்லு? அம்மா எங்க சொல்லு? நீ தானே சொல்ற.
இயேசுவை குமாரன்னு சொல்ற, பிதான்னு சொல்ற, நீ நீ என்ன லூசா நீ?
நீ நீ மனுஷ பிரகாரமா வரல. குமாரன் இருந்தா அப்பா இருக்கணும்னா அப்ப அம்மா யாரு காட்டு எனக்கு. அம்மா யாரு காட்டு?
நீங்க தான் காட்டணும்,
அதான்ப்பா,
நீ தானே
நீங்க தான்
நீ தான்
காட்டணும். நீ தானே
காட்டணும்.
காட்டணும்.
சொல்ற குமாரன்னா
நீ தானே கேக்குற,
பிதா, இயேசுவ பிதான்றீங்க.
அப்பா இருப்பாருன்னு சொல்லி.
நீ தானே கேக்குற.
அப்ப
இயேசுவை
பிதாக்கு
அம்மாவை காட்டு.
பிதான்னு சொல்ற, அப்புறம்
பொண்டாட்டி யாரு?
நீ உன்
இப்ப ஹோலி கோஸ்ட
பிதாவுக்கு பொண்டாட்டி யாரு? நீங்க தான்
மாட்டு
வந்து அப்பான்னு
சொல்லணும்.
மூளைக்கு புரிஞ்ச மாதிரிதான் நீ புரிஞ்சுப்ப அப்படின்னா அப்ப எனக்கு அம்மாவை காட்டு.
சொல்ற. அட சாணி மண்டையா, இங்க பாரு, நீ தான் சொன்ன இசா- இயேசு கிறிஸ்து வந்து சன் ஆஃப் the Holi கோஸ்ட்னு சொன்ன.
உன் மாட்டு மூளைக்கு என்ன புரியுது? உன் மாட்டு மூளை பிரகாரமா நீ குமாரன் இருந்தா அப்பா இருக்காங்க.
அப்ப அது ஒரு பிதாச்சா? அது போக அவர் இயேசு கிறிஸ்து யாரையோ பார்த்து பிதா பிதாவே பிதாவே வேண்டுனாரு, அது ரெண்டாவது பிதா.
நீ சொல்ற
அப்புறம் இயேசு கிறிஸ்துவே, இயேசு ஹிம்செல்ஃப் is பிதா உனக்கு.
குமாரன் இருந்தா அப்பா அப்பா இருக்கணும்.
அப்ப உனக்கு மூணு பிதா, கரெக்டா?
யாரு எனக்கு காட்டு. மூளைக்கு குமாரன் அப்பா இருக்கணும்னு தெரியுதுல.
உனக்கு மூணு பிதா, கரெக்டா?
மூளைக்கு குமாரன் இருந்தா அப்பா இருக்கணும்னு தெரியுதுல.
சொல்லுப்பா, உனக்கு மூணு அப்பாவா?
அப்ப அம்மா யாரு?
சரி சரி பிரதர், சரி விடுங்க. பதில் சொல்லுங்க.
புரூனோ மாதிரி பேசலாமா?
வசனத்துக்கு பதில் சொல்லுங்க பிரதர்.
அம்மா யாரு காட்டு.
ரிச்சர்ட் பிரதர், வசனத்துக்கு வசனத்துக்கு
உனக்கு மூணு அப்பாவா?
அப்பா இல்ல, உன் மாட்டு மூளைக்கு அப்பா இருக்கணும்னு தெரியுது.
பதில் சொல்லுங்க பிரதர்.
அப்ப
ஆ,
சரி பிரதர்,
அம்மா
அதான், அப்ப உனக்கு மூணு அப்பா, கரெக்டா?
குமாரன் இருந்தா அப்பா இருக்கு.
யோவான் ஒன்னு ரெண்டு பதில் சொல்லுங்க பிரதர்.
ம்.
ரிச்சர்ட் பிரதர்.
அப்ப உனக்கு மூணு அப்பாவா?
அம் அம்மாவை காட்டு. அது முடியாதுல்ல உன்னால.
அப்ப அதான்ப்பா நான் அம்மா, அப்ப அம்மா, அட பாவம்ப்பா, அம்மா வந்து எப்படி சொல்லும்?
உன்னால அம்மாவை காட்ட முடியாது. அப்பா இருக்காரு. அப்ப அம்மாவை காட்டு.
உனக்கு மூணு அப்பாவா இருந்தன்னா
அப்ப அம்மா
சரி
வந்து உங்க அம்மா எப்படி
மறுக்காரு.
சரி brother, okay
சொல்லும் இதுதான்
அம்மா
okay okay
அப்பான்னு?
யாரு?
okay okay.
அம்மா யாரு?
யோவான் ஒன்னு ரெண்டு பதில் சொல்லுங்க.
என்ன என்னகாரச்சி தான்
ம்.
ரிச்சர்ட்,
சரி, யோவான் ஒன்று ரெண்டுக்கு
அம்மாவா இருக்கிறா.
ரிச்சர்ட்,
பதில் சொல்லு.
கத்தோலிக்க ஒண்ணுக்கு வந்துரும் உடனே.
யோவான் ஒன்னு ரெண்டு பதில் சொல்லுங்க ரிச்சர்ட்.
உங்க
ரிச்சர்ட்,
சொல்லு சொல்லு.
புரொட்டஸ்டண்டால ஒண்ணுமே முடியாதுயா.
ரிச்சர்ட், குமாரனாகிய
கத்தோலிக்கம் வந்தாதான்
ஏங்க, அந்த ஆளு அந்த ஆளு
இயேசு ஆதியிலே
கத்தோலிக்கம்
த- ஏங்க,
தேவனோடு இருந்தார்.
அப்பாவி.
ஏ ஏ.